அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வீட்டில் மகிழ்ச்சி நிறைந்திருக்க இந்த மாதிரி சில வாஸ்து குறிப்புகளை பின்பற்றி பாருங்க. வீட்டில் மகிழ்ச்சி ஆரோக்கியம் நிறைந்திருக்க வேண்டும்னா எப்போதும் வீட்டில் நல்ல அதிர்வலைகள் நிறைந்திருக்கணும். இதற்கு எந்தவித செலவும் இல்லாமல் வீட்டில் இந்த சிறிய மாற்றங்களை செய்து பாருங்க. நிச்சயமாக உங்க குடும்பத்துல எப்பொழுதும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது. அப்படி என்ன சிறு மாறுதல்கள் செய்ய வேண்டும்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். வாஸ்துங்கிறது இயற்கையுடன் தொடர்புடையதுன்னு சொல்றாங்க. வீட்டில் எப்போதும் பாசிட்டிவ் எனர்ஜி நிறைந்திருக்க சிறந்த வழிகளில் ஒன்று இந்த வாஸ்து குறிப்புகள். வீட்டில் உள்ள ஜன்னல்களை மூடி அடைத்து வைக்காமல் எப்பொழுதும் திறந்திருக்கும்படி பார்த்து கொள்ளுங்க. இதனால நல்ல வெளிச்சம், காற்று ஆகியவை வீட்டிற்குள்ள வருவதால நேர்மறை ஆற்றல் பெருகும். பஞ்சபூதங்களில் ஒன்றான காற்று மற்றும் சூரிய ஒளியும் வீட்டுக்குள்ள வருவதால நேர்மறை ஆற்றல்கள் பெருகி எதிர்மறை ஆற்றல்கள் விலகி ஓடும். அடுத்து என்ன செய்றீங்கன்னா, வீட்டிற்குள் இருக்கும் காற்றை சுத்தப்படுத்தவும் எதிர்மறை ஆற்றல்களை விலக்கவும் மணி பிளான்ட் போன்ற வாஸ்து செடிகளை வீட்டில் வளருங்க. அப்போ வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். வீட்டுக்குள்ள அடர்த்தி வண்ணங்கள் இல்லாமல் லைட் வண்ணங்கள்ல பெயிண்ட் அடிப்பது மனதிற்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் தரும். குறிப்பாக படுக்கை அறையிலையும் வரவேற்பு அறையிலையும் இளம் நீலம், கிரீம் கலர் வண்ணங்களை தேர்ந்தெடுத்து அடிப்பது மகிழ்ச்சியை தரும். வீட்டில் அழகிற்காக அமைக்கப்படும் நீரூற்று வாஸ்து குறைபாடுகளை போக்கும் தன்மை கொண்டதுன்னு சொல்றாங்க. வீட்டின் வடகிழக்கு திசையில மீன் தொட்டிகள் வைப்பது பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். தென்கிழக்கு என சொல்லப்படும் அக்னி மூலையில சமையல் அறை வரும்படி அமைத்து அடுப்பை வைப்பதும் கிழக்கு திசை நோக்கி நின்று சமைப்பதும் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி உருவாகாமல் எப்பொழுதும் சந்தோஷத்தையும் அமைதியையும் நிலவச் செய்யும். முக்கியமா வீட்டின் கழிவறை கதவுகள் எப்பொழுதும் மூடியிருக்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா கழிவறை கதவுகள் மூடி இருப்பது வீட்டில் உள்ளவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதை தடுத்து ஆரோக்கியமாக இருக்க வைக்கும். வரவேற்பறையில பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பொருட்களை சேர்த்து அடைத்து வைக்காம இருப்பதும் உடைந்த தேவையற்ற பொருட்களை அவ்வப்போது வெளியேற்றி விடுவதும் வீட்டில் நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும். நீலம், பச்சை போன்ற அமைதியான வண்ணங்களை படுக்கறையில் அமைக்க அமைதியான தூக்கம் மற்றும் நேர்மறை ஆற்றலை உண்டாக்கும். வீட்டின் ஆற்றலை அதிகரிக்க கண்ணாடிகளை, அதுவும் சதுர கண்ணாடிகளை விட வட்டமான ஓவல் வடிவமான கண்ணாடிகளை தேர்ந்தெடுத்து அறைகளின் வடக்கு அல்லது கிழக்கு சுவர்களில் மாட்டுங்க. இனிமையான ஒலிகளும் நறுமணங்களும் ஒரு இடத்தின் ஆற்றலை உயர்த்தும் சக்தி பெற்றவை. வீட்டில் அமைதியான சூழ்நிலையை உருவாக்க காற்றில் அசையும் மணிகள், இனிமையான இசை, நறுமணம் வீசும் அகர்பத்திகள் அல்லது மெழுகுவர்த்திகளை உபயோகிங்க. அதே போல வீட்டிலுள்ள குழாய்களில் ஏதேனும் கசிவு இருக்குமானால் அதனை உடனடியாக சரி செய்து விடுங்க. இது எதிர்மறை ஆற்றலை தடுத்து நிறுத்தும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வாஸ்து குறிப்புகளை வீட்டில் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்க வீட்டில் குடும்பத்தில் அமைதியும் சந்தோஷமும் பெருகும். அதோடு நீங்க ஆரோக்கியமாகவும் வாழலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.